சுக்கிரன் உங்களுக்கு உச்சம் பெற்றார்னா யோகம். ஆனால் அதே சுக்கிரன் நீசம் பெற்றா அவுட். இல்லற வாழ்க்கையில் அவுட், குடும்ப வாழ்க்கை அவுட், விருப்பங்கள் நிறைவேறாது, படித்த படிப்பு வேலை கொடுக்காது, காதலிச்சு கல்யாணம் பண்ணி கஷ்டப்படுவோம். சுக்கிரன் உங்களுக்கு புதன், அதாவது பார்த்தீங்கன்னா உங்க ராசியில புதன் இருக்கக்கூடாது, சுக்கிரன் இருக்கலாம். உங்க உங்க ராசிக்கு ஏழாவது இடமான கன்னியில வந்து பார்த்தீங்கன்னா புதன் உச்சம் ஆட்சி பெறலாம், ஆனா சுக்கிரன் இருக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்க, ரொம்ப சரி தெளிவான விஷயத்த சொல்றேன். உங்க ஆசைகள் தடைபடுவதற்கு மிகப்பெரிய காரணம் புதன் சுக்கிரன். இப்போ இது ரெண்டு சரியில்லைன்னா ராஜயோகம் கிடைக்காது. ராஜயோகம் கிடைக்கணும்னா இது ரெண்டும் சரியா இருக்கணும். இந்த திசை நடக்கும்போது, இந்த புத்தி நடக்கும்போது ராஜயோகம் கிடைக்கும். ஒரு ப்ரிப்பேராக பிளான் பண்ணி சுற்றி வரும்போது சுக்கிரன் உங்க உங்க இடத்துக்கு வரும்போது, மீனராசிக்கு வரும்போது யோகம் கிடைக்கும். அதே சுக்கிரன் சுற்றி வரும்போது கன்னிராசிக்கு போகும்போது கம்முன்னு வாய்ப்படுத்தின்னு இருங்க, போ எதுவும் பண்ண வேணாம். சுக்கிரனை மெயின்டைன் பண்ணும், புதன் மெயின்டைன் பண்ணும். அடுத்தது கடன். கடன் இல்லாமல் இருக்க முடியாது, நிறைய கடன் படணும். கடன் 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 கடன், கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், நிறைய கடன் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் இருபதாயிரம் இல்லை, லட்சக்கணக்கில் கடன் வரும். திடீர்னு மருத்துவ கடன் ஏற்படும், மருத்துவ செலவு அதிகமாக ஏற்படும். குழந்தைங்களுக்காக படிப்புக்காக கடன் வாங்குற மாதிரி இருக்கும். நல்லா படிக்கிற பையன், நல்லா நல்லா படிக்கிற பொண்ணாக இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும், மீனராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ப பெரிய படிப்பு படிக்கிற நேரத்தில் படிக்காமல் போயிடுவாங்க. காசு கொடுத்து சீட்டு வாங்குற மாதிரி போயிடும்.